இந்த அக்ஷய திருதியைக்கு வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கு ரேட்லயே அட்வான்ஸ் புக்கிங் பண்ணுங்க. பிரின்ஸ் ஜுவல்லரியுடன் நிறைய சேவ் பண்ணுங்க.
வக்பு சட்ட திருத்தத்திற்கு எதிரான மனுக்களை விசாரணைக்கு பட்டியலிட உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஒப்புதல் வழங்கியிருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்கிட கேட்போம். ரமேஷ், வணக்கம். இந்த ரிட் மனு தாக்கல் செய்வது தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். வக்பு சட்ட திருத்தத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் ஏற்கனவே ரிட் மனு தாக்கல் செய்துள்ளனர். இந்த ரிட் மனுவை அவசரமாக விசாரிக்க கோரி மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தலைமையிலான அமர்வு முன் முறையிட்டார். முறையீட்டை பரிசீலித்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி பிற்பகல் உணவு இடைவேளையின் போது ஆய்வு செய்து ரிட் மனுவை பட்டியலிடுவது குறித்து முடிவெடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். ஏற்கனவே இந்த வக்பு சட்ட திருத்த மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நேற்று முன்தினம் ஒப்புதல் அளித்து சட்டமாகியுள்ளது. இதில் ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முகமது ஜாவீதும் ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த ஒரு எம்பியும் சிவில் உரிமை பாதுகாப்பு அமைப்பும் ஏற்கனவே ரிட் மனுக்கள் தாக்கல் செய்துள்ள நிலையில் திமுக சார்பிலும் விடுதலை சிறுத்தைகள் சார்பிலும் சற்று நேரத்தில் ரிட் மனு தாக்கல் செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி வெங்கடேசன்.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.